vijay வந்து யாரையுமே வளர விட மாட்டார். தி கோட் படத்தோட கதை வந்து ஒரு இத்துப்போன கதை அப்படின்னு பிஸ்மி வந்து அதிரடியாக பேட்டி கொடுத்துருக்காரு. வெங்கட் பிரபு இயக்கத்தில் vijay நடித்து வரும் கோட் திரைப்படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் அப்படின்னு பலர் நடிக்கும் நிலையில் சிவகார்த்திகேயனும் இந்த படத்தில் கேமியோ ரோலில் நடிப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருந்தது. இது குறித்து பேட்டி கொடுத்த பிஸ்மி வந்து முதல்ல நான் இந்த தகவலை நம்பலை, ஆனால் இது உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விறுவிறுப்பாக தயாராகி வரும் கோட் திரைப்படத்தில் vijay வந்து இரட்டை வேடத்தில் நடிக்கிறாரு. அதில் ஒன்று இளமை கதாபாத்திரம் அப்படிங்கிறதுனால டீஏஜிங் டெக்னாலஜியை பயன்படுத்தி விஜயை இளமையாக காட்ட இருக்காங்க. இதற்கான பணிகள் அமெரிக்காவில் நடைபெற்றது. கோட் திரைப்படம் வருகிற செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக vijay ஆண்டனியின் கொலை படத்தில் நடித்த மீனாட்சி சௌத்ரி நடிக்கிறார். மேலும் ஸ்னேகா, லைலா, அஜ்மல், நிதின் சத்யா, பிரேம்ஜி என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளனர். யுவன் சங்கர் ராஜா இசையில் தி கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாடலுக்கு கலவையான விமர்சனங்கள் தான் கிடச்சிது. நடிகர் விஜயே பாடியிருந்தாலும் இந்த பாடல் வந்து பெரிய அளவில் கவனம் ஈர்க்காததால் அடுத்த அப்டேட்டுக்காக ரசிகர்கள் காத்திருக்காங்க. மேலும் இந்த படத்தோட செகண்ட் சிங்கிள் வந்து அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த சினிமா மூத்த பத்திரிகையாளரான பிஸ்மி வந்து கோட் படத்தில் கேமியோ கதாபாத்திரத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பது குறித்த கேள்விக்கு பதிலளிச்சிருக்காரு. முதல்ல இந்த தகவலை நான் நம்பலை, ஆனால் இது உண்மைதான் அப்படின்னு பிஸ்மி சொல்லியிருக்காரு. மேலும் அவர் பேசும்போது vijay வந்து அரசியலுக்கு போகிறார் அப்படின்னா உடனே அடுத்த vijay யார் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து இணையதளத்தில் சிவகார்த்திகேயனோட இணையப்படைகள் ஆரம்பித்து வச்சுட்டாங்க. இந்த சூழ்நிலையில் சிவகார்த்திகேயன் வந்து கோட் படத்தில் எப்படி வந்தார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஒருவேளை சிவகார்த்திகேயனின் அடுத்த படத்தை வெங்கட் பிரபு இயக்குவதால் அவர் விஜயிடம் பேசியிருக்கலாம். சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் நடிக்கிறதுனால எந்த நன்மையும் வந்துவிடாது. எனக்கு தெரிஞ்சு vijay என்ன நினச்சிருப்பார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை கணக்கு போட்டு தான் vijay வந்து சிவகார்த்திகேயனை இந்த படத்தில் நடிக்க வச்சுருப்பார். ஏன்னா சிவகார்த்திகேயனோட ரசிகர்கள் மனதில் இடம் பிடிச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால vijay வந்து இந்த கணக்கு போட்டிருப்பார். மற்றபடி vijay வந்து எப்போதுமே சிவகார்த்திகேயனை வளரவே விட மாட்டார். கோட் படத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கிறார் நடிக்கிறார் என்றால் அவருக்கு பெரிய கதாபாத்திரம்லாம் இருக்காது, ஏதோ ஒரு காட்சியில் வந்து விட்டு போவார். இன்றைய காலகட்டத்தில் சினிமா என்பது ரொம்பவே மாறிடுச்சு. நடிகர்களுக்கு கொடுக்கும் சம்பளத்தை எப்படியாவது திரும்ப எடுத்துவிட வேண்டும் என்கிற நிலை உருவாகி இருப்பதால் இத்துப்போன கதையாக இருந்தாலும் அதை பான் இண்டியா என போட்டு வியாபாரத்தை பார்க்கிறார்கள். இதனால் தான் அந்தந்த மொழி நடிகர்களை போட்டு அந்தந்த மொழி ஆடியன்ஸை படம் பார்க்க வைக்கிறார்கள். மொத்தத்தில் கோட் படத்தோட கதையும் ஒரு இத்துப்போன கதை தான் அப்படின்னு பிஸ்மி வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. பிஸ்மியே இப்படி சொல்லிட்டாரா அப்படின்னு vijay ரசிகர்கள் பிஸ்மி மேலே கொலவெறியில் இருக்காங்க.